Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஜென்ரலாக வந்து நம்ம ஒரு கடைக்கு போனோம்னா எப்படி வந்து ஒரு கடைக்கார்கிட்ட வந்து ஒரு கான்வர்சேஷன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக நாம் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம இந்த வீடியோவில் எப்படி பேசுறதுன்னு சொல்லிட்டு நாம் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வாய்ஸ் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒன் என்ன சென்டென்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு சோப் வாங்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தோம்னா அதை வந்து எப்படி கேட்கலாம் கன்னடால அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் பார்க்க போகிறோம். உங்களிடம் சாண்டல் சோப் உள்ளதா அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச சோப் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஜஸ்ட் இந்த கான்வர்சேஷனில் இதை கொடுத்துருக்கேன். உங்களிடம் சாண்டல் சோப் உள்ளதா அப்படின்றத கன்னடால எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சாண்டல் சோப் இதியா அப்படின்ட்டு சொல்லுவோம். எப்படி சொல்லணும்னா சாண்டல் சோப் இதியா. நெக்ஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதோடைய விலை எவ்வளவு அப்படின்றத வந்து கன்னடால எப்படி கேட்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரேட்டுன்றதுனால இங்கிலீஷ்லயே நீங்கள் ரேட்டு எவ்வளோ அப்படின்னு கேட்கும்போது ரேட்டுனே தான் சொல்லுவோம். ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கன்னடால எப்படி சொல்லுவோம்னா பெலே அப்படின்ட்டு சொல்லுவோம். ஸோ ரேட் அப்படின்னா பெலே எஸ்டு அப்படின்ட்டு சொல்லணும். இதன் விலை எவ்வளவு அப்படின்றத எப்படி சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா, இதன் ரேட் ஆர் பெலே எஸ்டு அப்படின்ட்டு சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் சென்டென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தயவு செய்து இதன் விலையை குறைக்க முடியுமா அப்படின்றத எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, கடிமை மாட்கொலி. விலையை குறைக்க முடியுமான்னா கடிமை மாட்கொலி சொல்லலாம். நம்ம ப்ளீஸ் அப்படின்ட்டு யூஸ் பண்ணும்போது ப்ளீஸ் கடிமை மாட்கொலி அப்படின்ட்டு சொல்லுவோம். நெக்ஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களிடம் ரூபாய் 2000க்கு சில்லறை உள்ளதா அப்படின்றத வந்து எப்படி கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ரூபாய் 2000 அப்படின்ட்டு நம்ம ஜென்ரலாக சொல்லும்போது 2000 யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே கன்னடாவில் எப்படி சொல்லணும் 2000 பார்த்தீங்கன்னா ಎರಡು ಸಾವಿರ அப்படின்ட்டு சொல்லுவோம். எப்படி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய்க்கே சில்லறை இதியா அப்படின்ட்டு சொல்லணும். ஸோ எப்படி சொல்லுவோம்னா 2000 ரூபாய்க்கே சில்லறை இதியா அப்படின்ட்டு சொல்லணும். இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். எனி டவுட்ஸ்ன்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.